அட்டட்டட்டே, ரொம்ப நாள் கழிச்சு அப்கமிங் ப்ரமோக்கு ஒரு செம ட்விஸ்ட்டு. நம்ம எடிட்டர் சைட்லேருந்து ஒரு பயங்கரமான போஸ்ட்டு. நானுமே எக்ஸ்பெக்ட் பண்ணலை. பொதுவாக அவரோட பர்சனல் பிக்சர்ஸ் தான் போட்டுட்ருக்காருன்னு கொஞ்சம் அசால்ட்டாக இருந்துட்டேன். ஒரு 50 நிமிஷம் கழிச்சு தான் இந்த அப்டேட்டை பார்த்துருக்கேன். எனிவேஸ், இந்த இடத்துல வந்து நம்மளுடைய காவேரி வந்து ஏய் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு விஷயத்த, ஆனால் அது ஏய்லாம் இல்லைங்க, அதுக்கு மேலே ஏதோ ஒரு சம்பவம் செஞ்சுருக்க மாதிரி காவேரியோட அந்த முக ஜாடையும் அவங்க கை அசைவும் பார்க்க தெரியுது. காருக்குள்ளே இருக்கிற மாதிரி தான் தெரியுது காவேரி பார்க்க. அதே சமயம் பசு என்ன சொல்கிறதுன்னா, ஏதோ வச்சு செஞ்சுட்டு போவாங்களா ஒருத்தர், அப்போ நம்ம ஒரு ஏமாற்றத்தும் கோவமும் இருப்போம்ல, அந்த மாதிரி ஒரு ஃபேஸ் ரியாக்ஷனில் பசு இருக்கிறாரு. ஸோ இதில் என்ன மாதிரியான விஷயம், அதுவும் காவேரி பசுக்கு இடையில, அதுவும் இப்போ காவேரி வந்து ரீசன்ட் டேஸாக பார்த்தீங்கன்னா என்னென்ன பண்ணிகிட்டு இருக்கான், எனக்கு அம்மா சரியாகட்டும் பேசிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பயங்கர கோவத்தில் நம்ம பிள்ளை இருக்குது. ஸோ அந்த மாதிரி கோவத்தில் இந்த மாதிரி ஒரு ப்ரமோ நாளைக்கு வரலாம், இல்லை இன்றைக்கி நைட்டே கூட வரலாம். ரொம்ப நாள் கழித்து ஒரு பரபரப்பான ட்ராக்குக்கு நம்மளும் வரோம். எஸ், அஃப்கோர்ஸ் விஜயோட அந்த ரெட் ஷர்ட் வரும்போதே அப்கமிங்கில் பயங்கரமான விஷயங்கள் இருக்குன்னு இருக்குது. ஸோ இந்த ப்ரமோ நாளைக்கு வர்றதுக்கு ஹைலி சான்சஸ் இருக்குது. ஏன்னா எடிட்டர் சைட்லேருந்து போயிடுச்சு இல்லையா? ஸோ ப்ரமோக்கு வெயிட்டிங். டோரா நம்ம நயனோட சாங்கோட மியூசிக் கொடுத்துருந்தாங்க. ஒரு அதிரடியான ஆக்ஷன் இருக்குது அப்படிங்கிறதான். இதோ உங்களுடைய கருத்துக்கள் கீழே கமெண்ட் செக்ஷனில். ஸ்டேடியம்.